வணக்கம். ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று பார்த்தேன். தலைப்பு என்னன்னாக்கா, உங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து உங்கள் OTP இல்லாமலேயே சைபர் குற்றவாளிகள் உங்கள் பணத்தை திருட முடியும். இதுதான் தலைப்பு. இந்த News Report இப்போ ரீசெண்டாக வந்தது. நியூஸ் ரிப்போர்ட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் லெஷராக படிக்கலாம். சைபர் குற்றவாளிகள் எப்படி இந்த பணத்தை எடுக்கிறா, என்ன நடக்கிறது, எங்கே வந்து நம்ம ஏமாந்து போகிறோம், எப்படி ஜாகிரதையாக இருக்கணும், இதுதான் பார்க்க போகிறோம் நம்ம. இந்த சைபர் குற்றவாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னாக்க, எந்தெந்த பேங்க்கெல்லாம் செக்யூரிட்டி வீக்காக இருக்குன்னு பார்த்துட்டு அங்கிருந்து அனுப்புகிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புகிறான் கஸ்டமர்ஸ்க்கு. என்ன மெசேஜ் அப்படின்னாக்க, பேங்க்லேருந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் வேணும்னாக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, இதுலேருந்து உங்களுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா ரெகுலராக நாங்கள் அப்டேட்ஸ் அனுப்பிச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ண என்ன ஆகுதுன்னாக்க, அது உள்ளேருந்து சில ஃபைல்ஸ் எல்லாம் டவுன்லோட் ஆகுது. வைரஸ்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் ரொம்ப டீப்பாக போகணும். இது ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் மெசேஜஸ்லாம் அந்த டிவைஸில் வருதோ அதெல்லாம் அவங்களுக்கு போக ஆரம்பிக்கிறது. இவ்வளோதான் விஷயம், சிம்பிளான விஷயம். என்னெல்லாம் உங்களுக்கு வரும், முக்கியமான விஷயம் SMS வந்து உங்களுக்கு வந்து எப்போ வந்து உங்கள் பேங்க்கில் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தாலும் ஒரு OTP வரும், ஒரு SMS confirmation வரும். இதெல்லாம் வந்து அந்த சைபர் கிரிமினலோட இதுக்கு போயிடும், டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. இப்படிதான் நடக்கிறது விஷயம். ஆக்சுவலாக உங்களுக்கு வராமல் இது வந்து OTP இல்லாமல் இந்த குற்றம் நடக்கலை. OTP வருது, ஆனால் உங்களுக்கு தெரியாமல் அதை வேற இடத்துல டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போய்ட்றாங்க. எதனால் நடக்கிறதுனாக்க, நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணுற இல்லையா, அந்த லிங்க்னால தான் நடக்கிறது. நீங்கள் நாளைக்கு பேங்க்கில் போய் இந்த மாதிரி ஆயிருக்கே, எப்படி என்னோட அக்கௌண்ட்டில் OTP இல்லாமல் வந்ததுன்னா அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க, OTP வந்து தான் வந்திருக்கு, உங்களோட அக்கௌண்ட் எதாவது ஹேக் ஆயிருக்கு, உங்களோட மொபைல் ஹேக் ஆயிருக்குன்றவாங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, எந்த லிங்க் எதில் வந்தாலும் SMSல வரலாம், வாட்ஸ்அப்பில் வரலாம், இல்லை உங்களுக்கு இமெயிலில் கூட வரலாம். எந்த லிங்கையும் கிளிக் பண்ணாதீங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணால் உடனே ஒரு வைரஸ் ஒன்று உங்களுடைய டிவைஸ்னா என்ன, மொபைலோ லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ எதுலேயோ அதில் வந்து இறங்கிடுது. ஸோ முக்கியமான விஷயம் ஒன்று, லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. நம்பர் 2, அப்படி ஒருவேளை நீங்கள் கிளிக் பண்ணால் கூட அந்த டிவைஸில் வந்து ப்ராப்பர் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு பாருங்க. என்ன பாதுகாப்பு? ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டிருக்கணும்.
ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மலிஷியஸ் சாஃப்ட்வேர் உள்ளே இறங்கிச்சுன்னா அது கண்டுபிடிச்சிடும் அது. ஸோ ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் ரொம்ப முக்கியம். சாஃப்ட்வேர் மட்டும் இல்லை, அதை அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். அவங்களே என்ன சொல்கிறாங்க, அந்த சைபர் எக்ஸ்பர்ட்ஸ் அந்த இதிலே போட்டிருக்காங்க, நியூஸ் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு நினைக்க, கூடி மட்டும் எந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணாமல் இருக்கிறது ஒன்று தான் சொல்யூஷன் போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்க, உங்களுக்கு தேவையில்லாத வந்து டேட்டாவை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்கிறாங்க. ஸோ டேட்டாவை நீங்கள் ஆனில் வச்சுருந்தீங்கன்னா அட் டைம்ஸ் உங்களை அறியாமல் சில வைரஸோ இல்லை ட்ராஜனோ மேல்வரோ உங்களுடைய மொபைல்லையோ இல்லை டிவைஸ்லையோ இறங்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ தேவையில்லாத போது அதை யூஸ் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நியூஸ் ரிப்போர்ட்டில் தெரிஞ்ச இன்னொரு சமாச்சாரம் என்னன்னாக்க, ரெண்டு டைப் ஆஃப் ஃபைல் அந்த டிவைஸ்குள்ளே இறங்குறதுன்னு சொன்னாங்க. ஒன் ஆஃப் the type வந்து APK ஃபைல்னு பேர், ஆண்ட்ராய்டு பேக்கேஜ் ஃபைல்னு பேர். இது நார்மலாக ஹார்ம்லெஸ். ஆனால் நீங்கள் சேஃப் பிளேஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணால், சப்போஸிங் கூகுள் பிளே ஸ்டோர் இந்த மாதிரி சேஃப் பிளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணால் ஹார்ம்லெஸ். பட் இது எங்கேருந்தோ தேர்ட் பார்ட்டிலேருந்து வருதுன்னு நினைக்க நிச்சயமாக இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னுடைய ஜென்ரல் ஒப்பீனியன் எப்பவுமே என்னன்னாக்க, பேங்கிங் ரிலேட்டட் அப்ளிகேஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் கூடிய மட்டும் மொபைலில் பார்க்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ அதில் பார்த்தோம்னாக்க நிச்சயமாக அதில் வந்து ஒரு நல்ல ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டு இருப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. 30,000 40,000 கொடுத்து ஒரு லேப்டாப் வாங்குற போது ஒரு 1000 2000 கொடுத்து ஒரு ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போடுறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. நம்ம சௌகரியத்துக்காக மொபைல் பார்க்குறோம், ஆனால் செக்யூரிட்டி வேணும்னு நினைக்க கண்டிப்பாக மொபைலை அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சிஸ்டமில் பார்க்குறது தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி மெசேஜ் பார்க்கறது எல்லாமே வந்து ஒரு மொபைல் ஃபோன் வழியாக தான் பார்க்குறோம். சௌகரியத்துக்காக மொபைலில் தான் பார்க்குறோம். ஆனால் ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் எதில் போட்டு வச்சுருக்கோம்? இன்வேரியபிளி உங்களுக்கு லேப்டாப்பில் தான் இல்லை கம்ப்யூட்டர் தான் போடுறது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கொஞ்சமான பேர் தான் மொபைலில் வந்து ஆன்டிவைரஸ் போட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக அந்த மொபைல்லேயே ஒரு ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுடைய பணம் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா இந்த நியூஸ் ரிப்போர்ட்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியாமலேயே உங்க பணம் திருடு போக நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த நியூஸ் ரிப்போர்ட்ல கொடுக்குற தலைப்பு பார்த்தீங்கன்னாக்க, OTP இல்லாமல் உங்க பணத்தை உங்க அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கலாம்னு போடுறாங்க. கொஞ்சம் மிஸ்லீடிங்கா இருக்கு, கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த நியூஸ் இந்த ஹெட்லைன்ஸ் வந்து என்னது OTP இல்லாம என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு திகைப்பா இருக்கு. அது இல்லை, OTP இல்லாமல் OTP வருது. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, OTP வராம முன்னாடியே ஒரு லிங்கை கிளிக் பண்ணி உங்க வீடை பூட்டிட்டு சாவியை திருடங்கையிலே கொடுத்துருக்கீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணதுல அவங்ககிட்ட அந்த திருடன்கிட்ட எல்லாத்தையும் எடுத்துன்னு போ, எனக்கு வேற மெசேஜ் மெயிலு எல்லாம் அவருக்கு போகும். கால் ஃபார்வர்டிங்னு பேரு. காலை ஃபார்வர்ட் பண்ணலாம், மெசேஜ் ஃபார்வர்ட், அவனுக்கு மெசேஜ் போயிடும் எல்லாமே. அந்த SMS வச்சு அந்த OTP வச்சு இந்த சைபர் கிரிமினல் வந்து பண்ண முடியுது. ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. If at all click பண்ணணும்னா ஒரு டிவைஸ் வந்து ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டிருக்கோம் இல்லையோ, அதுலேருந்து போடுங்க, அது இந்த வைரஸை பிடிச்சிடும். மூணாவது, டேட்டாவை தேவையில்லாமல் ஆன் பண்ணி வைக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சல்னாக்க கண்டிப்பாக உங்களுடைய பணம் பத்திரமா இருக்கும். ஸோ ஜாகிரதையாக இருங்க.